ஹல்லேலூயா. இந்த அதிகாலை வேளையில் தேவனுடைய சமூகத்திற்கு வாஞ்சையும் தவணுமாக வந்த உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமென். தேவனுடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற நம்மை தேவன் கவனித்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுது கர்த்தர் கூர்ந்து கவனிக்கிறவராக இருக்கிறார். இன்றைய காலைய தினத்திலே இந்த தியானத்திலே நீதிமொழிகள் 20:5 நம்ம தியானிக்க போகிறோம். வசனத்தை நல்லா கேட்கணும் பாருங்க. ஏன்னா வேதத்தில் 92 முறை பாக்கியவான்கள்னு போட்டிருக்கு. அதிக பாக்கியவான்கள் யாருன்னா வசனத்தை கேட்டு அதை கைக்கொள்கிறவனே அதிக பாக்கியவான்கள்னு போட்டிருக்குது. வசனத்தை நாம் உற்று கவனிப்போம். நீதிமொழிகள் 20:5 ஞானி அழகா எழுதுறாரு, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல இருக்கிறது. மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். மறுபடியும் படிக்கிறேன். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். புத்தியை குறித்து, புத்திமானை குறித்து, புத்திசாலியான ஸ்திரீயை குறித்து இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்க போகிறோம். சரிங்களா? முதலாவது புத்திமான்னா என்ன, புத்தினா என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த வசனத்துக்குள்ளே போனால் நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். புத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா அறிவின் தெளிவு தான் புத்தி. புத்தினா என்னது? அறிவின் தெளிவு தான் புத்தி. அறிவுக்கு அடுத்த நிலை தான் புத்தி. ஒரு செயலில், ஒரு செய்தியில் நல்லது எது கெட்டது எது என்பதை தெளிவு காணும் அறிவு தான் புத்தி. ஒரு செயலில், ஒரு பேச்சில், ஒரு செய்தியில எது நல்லது எது கெட்டது அப்படின்னு ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு தான் புத்தி. அதாவது ஒரு காரண காரியம் தெரிந்த தெளிவான அறிவு புத்தி. ஒரு காரியத்தில் என்ன காரணம் இருக்கு, அந்த காரணத்தில் என்ன காரியம் உள்ள இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிகிறது தான் இந்த புத்தி. அந்த புத்தியை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா புத்திமான், புத்தியுள்ள ஸ்திரீ அப்படின்னு பார்க்கும்போது நீதிமொழிகள் 14:1 புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு பார்க்குறோம். புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீட்டை இடித்து போடுகிறாள்னு பார்க்குறோம். அப்போ புத்தியுள்ள ஸ்திரீ என்பவள் வீட்டை கட்டுகிறவள், எல்லாத்தையும் எடுத்து நிப்பாட்டுகிறவள். சரிங்களா? தன்னை சார்ந்தவர்களை, தனக்குள்ளே இருப்பவர்களை, தனக்காக உழைப்பவர்களை எடுத்து கட்டுகிறவள் நல்ல ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ, குடும்பத்தை கட்டுகிறவள். அதே போல புத்திமான் யார் அப்படின்னா மத்தேயு 7:24 சொன்னபோது அந்த மலை பிரசங்கத்தை சொல்லி முடிக்கிறாரு. மலை பிரசங்கத்தில் 113 வசனங்கள் இருக்குது. அந்த 113 வசனங்களையும் இயேசு எப்படி முடிக்கிறாருன்னா, கன்க்ளூஷன் எப்படி முடிவு கொண்டு வர்றாருன்னா, நான் சொல்லியே இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேலே தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்ப இயேசு சொல்கிற வார்த்தைகளை யார் கேட்டு கன்மலையின் மேலே, அதாவது அவரின் மேலே, வார்த்தையின் மேலே தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய ஜீவியத்தை எவன் கட்டுகிறானோ அவனே புத்தி உள்ளவன். அப்ப புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்திமான் எவனும் கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல் நடந்து அவரின் மேல் வீட்டை கட்டுகிறான். அப்ப இன்னைக்கு புத்தியை குறித்து நம்ம தியானிக்க போறோம். சரிங்களா? நம்ம சிந்தைகள் வார்த்தைக்கு நேராக, வசனத்துக்கு நேராக, ஜீவனுக்கு நேராக இருக்கட்டும். 1 சாமுவேல் 18:4, 1 சாமுவேல் 18:14, தாவீது தன் செயல்களில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். தாவீது தன்னுடைய செயல்களில் எல்லாம் புத்திமானாய் நடந்தானாம். செயல்களில் எல்லாம் புத்திமானாய் இருந்தான். அதுக்கு அடுத்த வசனம், அடுத்த வார்த்தை ரொம்ப முக்கியம், கர்த்தர் அவனோடு இருந்தார். அதே போல யோசேப்பு காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். அதே போல இது பழைய ஏற்பாடு, தாவீது காலம், யோசேப்பு காலம், பழைய ஏற்பாடு, கர்த்தர் அவர்களோடு இருந்தார். நம்மோடு அப்படின்னு யோசிக்கும் பொழுது தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் இம்மானுவேலர், அவர் இம்மானுவேலர். நம்முடைய செய்கைகளிலே கர்த்தர் நம்மோடு இருந்தார். நாமும் புத்திமானாக இருப்போம், நாமும் புத்திமானாக இருப்போம். அப்ப தாவீது காரிய சமர்த்தனாக இருக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, அவன் புத்திமானாய் நடந்து கொண்டான். என்ன பேசுறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிற காரியங்கள்ல, ஏன்னா நல்லா கவனிங்க, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற என் அன்பு ஜனங்களே கவனிங்க. நீங்க ஒரு முதலாளி கீழே வேலை செய்யலாம், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யலாம், ஒரு எங்கே வேணாலும் வேலை செய்யலாம். ஆனால் பாருங்க, தகப்பனை போல உங்க முதலாளி கிடையாது. உங்க முதலாளி நீங்க எப்ப சறுக்குவீங்கன்னு காத்து கொண்டிருப்பான். ஆனால் தகப்பன் நீங்க எப்ப சறுக்கி விழுந்தாலும் தூக்குவதிலே அதில் கவனமாக இருப்பார். ஆனால் முதலாளி, எந்த தகப்பனும் தான் பிள்ளை தன்னை விட மேலே வரணும்னு ஆசைப்படுவான். ஆனால் முதலாளி, எந்த முதலாளியும் தன்னை விட ஒருவன் மேலே வரணும்னு ஆசைப்படவே மாட்டான். சரிங்களா? அப்ப நாம் சறுக்காதபடி விழாதபடி இருக்கணும்னா கர்த்தராகிய கண்மலையின் மேலே நம்முடைய ஜீவியத்தை கட்டணும். சரிங்களா? அப்ப தாவீது தன் செயலெல்லாம் புத்திமான நடந்தான். ஏன் தாவீது நடந்தான்னா, அவன் யார்கிட்ட வேலை பார்த்தான்? சவுல்கிட்ட வேலை பார்க்கறத பார்க்கலாம். சவுல்கிட்ட அவன் சவுல் வந்து தாவீதை காய் மகாராமாக பார்த்தான். அப்ப 18:15 அடுத்த வசனம் போட்டிருக்கும், தாவீது மகா புத்திமானாய் நடக்கிறதை கண்டு சவுல் அவனுக்கு பயந்திருந்தான். அப்ப நாம் எந்த ஒரு செய்கையிலையும் நம்மளுடைய செய்கையில் அடுத்தவங்களுக்கு குறையா பற்றக்கூடாது. சரிங்களா? முடிந்த அளவுக்கு நாம் அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். ஒரு தண்ணீர் உள்ள இடத்துல ஆழம் பார்க்குறேன்னு சொல்லிட்டு எந்த புத்திசாலியுமே எந்த புத்திமானுமே ரெண்டு காலையும் டைரக்டா ஒரே நேரத்தில் உள்ள விட மாட்டான். ஒரு காலை விட்டு ஆழம் பார்ப்பான், அடுத்ததான் ரெண்டு காலை விடுவான். சரிங்களா? அப்ப நாம் புத்திமானா நடக்கிறோம்னா ஒரு காரியத்தின் துவக்கம் என்ன, அது எப்படி இருக்கிறது, நமக்கு முன்னோர்கள் இதை எப்படி செய்தாங்க, நமக்குள்ள சீனியர்கள் இந்த காரியத்தை எப்படி செஞ்சாங்க, அதை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். தாவீது தன் செய்கையில் எல்லாம் புத்திமானா நடந்தான். நம்ம ஒரு காரியம் செய்யறோம்னா அதில் நம்முடைய புத்தி எப்படி வெளிப்படுது, அதை மற்றவர்கள் பார்க்குறாங்க. நம்ம பார்க்குறோமோ இல்லையோ, மற்றவங்க பார்க்குறாங்க. ஏன்னா சாத்தான் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டு இருக்கிறான். நம்முடைய அறிவீனங்களிலே, நம்முடைய புத்தி இனங்களிலே அந்த பாருங்க குற்றங்கள் நிறைய ஒளிந்திருக்கும். அதிலிருந்து நம்மை குற்றம் கண்டுபிடிக்க சாத்தானானவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அப்போ நாம் நம்முடைய செய்கைகளிலெல்லாம் புத்திமானாக நடந்து கொள்ள வேண்டும். 18:30 2 சாமுவேல் 18:30 தாவீது சவுலுடைய ஊழியக்காரர் எல்லாரை பார்க்கிலும் புத்திமான நடந்து கொண்டான், அவன் பேர் மிகவும் கனம் பெற்றது. அவன் பேர் மிகவும் கனம் பெற்றது. சரிங்களா? அப்ப நம்மளுடைய பேர் கனம் பெறணும்னா, நம்மளுடைய வேலையில ப்ரொமோஷன் வரணும்னா, நம்முடைய ஊழியத்தில் நம்முடைய காரியங்களில் ஜெயம் கிடைக்கணும்னா, வருமானம் அதிகமாக கிடைக்கணும்னா நாம் புத்திமானாய் நடக்க வேணும். நல்லா கவனிங்கிறேன், ஒரு வார்த்தை சொல்றேன். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீதிமானாக பிரயாசப்படுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு கர்த்தருடைய நீதிகளிலும் நியாயங்களிலும் பிரயாசப்படுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு புத்திமானாய் நியாயமானாய் நீதிவானாய், நல்லா சொல்லணும்னா நீதிமானாய் எப்படி இருக்கணும்னு நம்ம பிரயாசப்படுறோமோ, எவ்வளவா இருக்கணும்னு பிரயாசப்படுறோமோ, அதே போல புத்திமானா இருக்கணும்னு நம்ம பிரயாசப்படணும். நீதிமானா இருக்கணும்னு எவ்வளவு பிரயாசப்படுறோமோ அதே சமயத்தில் புத்திமானா இருக்கணும். புத்திமானா இருக்கணும். அப்பதான் நம்ம எழும்பி பிரகாசிக்க முடியும். எப்படி எழும்பி பிரகாசிக்க முடியும்? பாருங்க, இந்த யுத்த காலத்தில் கோலியாத் கூப்பிடுறான் சண்டைக்கு. அப்ப சவுல் அவன் அளவுக்கு உயரமானவன், இஸ்ரவேலில் எல்லாம் அவனுக்கு கீழே தான் இருந்தாங்க, தோளுக்கு கீழே தான் இருந்தாங்க. தாவீது சவுல் தான் போய் போரிட்டு இருக்கணும். ஆனால் அந்த நெருப்புக்கோழி என்ன பண்ணும்? நெருப்புக்கோழி தனக்கு பயந்த நேரங்களில், தன்னால் அதை ஜெயிக்க முடியாத நேரத்தில் நெருப்புக்கோழி என்ன பண்ணும்? நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கலாம். நெருப்புக்கோழி மண்ணுக்குள்ளே தன்னுடைய தலையை விட்டுக்கொள்ளும், மண்ணுக்குள்ளே தலையை விட்டுக்கொள்ளும். அதே போல ஒரு ஆபத்தான சமயத்தில் சவுல் எலும்பலை, சவுல் கோலியாத்துக்கு விரோதமாக எலும்பலை. யார் எலும்புனது? தாவீது எலும்புனான். தாவீது எலும்புனான். சரிங்களா? அவன் புத்திமானா நடந்தான். அந்த கோலியாத் போட்டிருக்கிற கவசத்துல எங்க இடைவெளி இருக்கு, எங்க கேப் இருக்குது, அந்த கேப்பை நோக்கி தன்னுடைய கல்லை எறிகிறவனாக இருந்தான். அதே போல சாத்தான் நம்மகிட்ட எங்க கேப் இருக்குது, நம்ம மேல கற்களை வீசலான்னு கவனமா இருக்கிறான். அதே போல நாம, சரிங்களா, ஒரு வாழ்க்கையில ஜெயம் வரணும்னா எந்த இடத்துல எதை நகர்த்தணும்? நம்ம ஒரு சதுரங்கத்துல செஸ் போர்டில் காய் எப்படி நகர்த்துறோம், அதே போல வாழ்க்கையில நாம் வெற்றி பெறணும்னா காய்களை நேர்த்தியாக நாம் நகர்த்த வேண்டும். சரிங்களா? நீதிமானாய் இருக்க எவ்வளவு பிரயாசப்படுகிறோமோ அதே அளவு பிரயாசம் புத்திமானாய் நடக்கவும் நாம் பிரயாசப்படணும். புத்திமானாய் நடக்கவும் பிரயாசப்படணும். சாலமோனை குறித்து 1 ராஜாக்கள் 2:9 அவனை புத்திமான்னு போட்டிருக்குது. அவனை புத்திமான்னு போட்டிருக்குது. 1 நாளாகமம் 2:13 ஈராமபி பழைய ஏற்பாட்டில் ஆசாரிப்பு கூடாரத்தில் பெசலியோல் அகலியோப் கட்டினாங்க. அவங்க வந்து 2 பேர் சீஃப் இன்ஜினியராக அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை கட்டுறதை பார்க்கலாம். ஆனால் புதிய அந்த பழைய ஏற்பாட்டில் தேவ ஆலயத்தை கட்டும்போது ஈராம் அபி என்னும் ஒரே புத்திமானாகிய நிபுணன், புத்திமானாகிய நிபுணன். அப்ப புத்தி எல்லா காரியங்களுக்கும் பிரதானமாக இருக்கிறது. புத்தி எல்லா காரியங்களுக்கும் பிரதானமாக இருக்கிறது. நீதிமொழிகள் 10:13 நல்ல வசனம் இருக்கும். நீதிமானுடைய, அதாவது புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், மதியுடனுக்கோ மதியுடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. அப்ப ஒரு புத்திமான் பேசுறான் அப்படின்னா, சரிங்களா, அவங்களுடைய வாயின் வார்த்தைகளை உன்னிப்பா கேட்பாங்க. வாயின் வார்த்தைகளை உன்னிப்பா கேட்பாங்க. சிலர் நமக்கு தெரியும், இவர் புத்திசாலியா பேசுவார், புத்தியா பேசுவார், அறிவா பேசுவார், ஞானமா பேசுவார், அவருடைய வார்த்தைகளை கேட்பாங்க. அதே வார்த்தை ஃபுல்பீட்டிலிருந்து வெளிப்படும் பொழுது மல்கியா புஸ்தகம் சொல்லுது, ஆசாரியனுடைய உதடுகளிலே அறிவை தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன் அப்படின்னு போட்டிருக்குது. அப்ப நாம் வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது, இன்னும் நல்லா சொல்ல போனா, கணவன் மனைவிட்டையோ, மனைவி கணவன்கிட்டயோ, பிள்ளைகள்கிட்டயோ, பெற்றோர்கள்ட்டையோ பேசும் பொழுது அறிவை, புத்தியை, ஞானத்தை குறித்து பேச வேண்டும், ஞானமாய் பேச வேண்டும். ஏன்னா தேவன் அந்த புத்திமானிடத்திலே விருப்பமாய் இருக்கிறார். நல்லா கவனிக்கணும். நான் புத்திமானா நடக்கிறேன்னு சொல்லிட்டு, புத்தியா நடக்கிறேன்னு சொல்லிட்டு தந்திரமா நடக்கக்கூடாது. புத்தி வேற, தந்திரம் வேற, சரிங்களா? ஞானம் வேற, தந்திரம் வேற, அறிவு வேற, தந்திரம் வேற. தந்திரம்னா அடுத்தவங்களை ஏமாற்றுறது, புத்தினா நமக்கு நாமே அது சரியாக செய்து கொள்வது. நாம புத்தியா நடக்கிறேன்னு சொல்லிட்டு தந்திரமா நடக்கக்கூடாது, புத்தியா நடக்கிறேன்னு சொல்லிட்டு தந்திரமாக நடக்கக்கூடாது. நீதிமொழிகள் 10:19 தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான், தன்னுடைய உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். 18:2 போட்டிருக்கு நீதிமொழிகள் 18:2, மூடன் ஞானத்தில் பிரியம் கொள்ளாமல் மனுஷர்களிடத்தில் தன்னுடைய நாவை வெளிப்படுத்த சித்தமாயிருக்கிறான், தன்னுடைய யோசனையை வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறான். அப்ப நாம் அறிவை காக்கணும்னா உதடுகளை காக்க வேண்டும், உதடுகளை காக்க வேண்டும். நீதிமொழிகள் 14:29 நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான் அப்படின்னு போட்டிருக்குது. 15:14 புத்திமானுடைய மனம் அறிவை தேடும், புத்திமானுடைய மனம் அறிவை தேடும். புதுசு புதுசாக கற்றுக்கணும். இந்த வாழ்க்கையில, இந்த போராட்டமான யுத்த காலத்தில் புதுசு புதுசாக கற்றுக்கிட்டா தான் சைன் பண்ண முடியும், சரிங்களா? நம்மளுடைய வாழ்க்கையில் தொழிலில் எப்படி மேம்படலாம், அடுத்த அப்டேட் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நம்மளுடைய தொழிலில் அப்டேட் என்ன, நம்மளுடைய படிக்கிற புத்தகத்தில் அப்டேட் என்ன, இதெல்லாம் தெரிந்து வைத்து கொண்டே இருக்கணும். அதான் போட்டிருக்கு ஞானி எழுதுறாரு 15:14 புத்திமானுடைய மனம் அறிவை தேடுன்னு போட்டிருக்காரு. அதே இது 18:15 இன்னும் அழகாக எழுதியிருப்பாரு, புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும். சரிங்களா? நல்லா கவனிக்கணும். நமக்கு நாமே புத்திமானாக இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் நம்முடைய நடவடிக்கையை, பேச்சை பார்த்து புத்திமான்னு சொல்லணுமே தவிர, நான் புத்திமான், நான் ஞானி நம்ம சொன்னோம்னா நம்மளை விட முட்டாள்கள் யாருமே இல்லை. ஏன்னா கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு. ஏசாயா 5:21 நல்ல வசனம் போட்டிருக்கும். தன்னைத்தானே புத்திமான் என்று எண்ணிக்கொள்கிறவனை, தன்னைத்தானே ஞானவான் என்று எண்ணிக்கொள்கிறவனை, தனக்கு மேலே ஒருவன் இல்லை என்று எண்ணிக்கொள்கிறவனை, ஏசாயா 5:21 இப்படி போட்டிருக்கும், தங்கள் பார்வைகளுக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமா இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அதே தான் ரோமர் 12:16 போட்டிருக்கும்.
உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள், உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். அப்ப நாம கிறிஸ்துவை அறிந்த நாம புத்திமான்களாக நடந்து கொள்ளணும். ஒரு காரியம் எப்படி துவங்குறோம் அது ரொம்ப முக்கியம். ஆரம்பம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமா இருக்கும். வேதவசனம் சொல்லுது சரிதான். ஆனால் அந்த first impression the best impression, முதல் கோணல் முற்றிலும் கோணல் நம்ம சொல்றோம் இல்லையா? அதே போல நாம ஒருத்தர்களை பார்க்கும் பொழுதே நம்மளை பரவச படுத்தக்கூடிய நிலையில அவங்களை தள்ளணும். பார்க்கும் பொழுதே ஒரு ஸ்தோத்திரம், ஒரு முகத்தின் மகிழ்ச்சி, முகத்தின் மகிழ்ச்சியை கொடுக்கணும். ஏன்னா மனமகிழ்ச்சி தான் முகமகிழ்ச்சியை தரும். மனமகிழ்ச்சி இல்லாமல் நாம் யாரோட பேசுனா அந்த காரியம் வாய்க்காது. அப்போ கிறிஸ்துவ பிள்ளைகள் தான் புத்திமான நடக்கிறாங்கன்னா கிடையாது. லூக்கா 16:8 ஒளியின் பிள்ளைகளை பார்க்கிலும், அதாவது தேவனுடைய பிள்ளைகளை பார்க்கிலும் இப்பிரபஞ்சத்தின் பிள்ளைகள், இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் யாரு? சாத்தான். அப்ப இந்த பிரபஞ்சத்தின் பிள்ளைகள் தங்கள் சந்ததியில் அதிக புத்திமான்களாக இருக்கிறார்கள். அப்ப பாருங்க, புத்தியை தேடணும், அறிவை சம்பாதிக்கணும், அறிவை சம்பாதிக்கணும். நம்மளை விட தேவனுடைய பிள்ளைகளை விட, தேவனை அறிந்தவர்களை விட தேவனை அறியாதவர்கள் எவ்வளோ புத்தியாக நடக்கிறாங்க. ஏன்னா அவங்க தங்களை தாங்களே வளர்த்துக் கொள்கிறார்கள், தங்களை தாங்களே வளர்த்துக் கொள்கிறார்கள். யார் யார் தங்களை தாங்களே வளர்த்து கொள்ளாமல் அதே நிலைமையில இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்போதான் அப்படியே தான் இப்படியே இருப்பாங்க. அவங்க அடுத்த 10 வருஷத்துல அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் இருக்காது. நிறைய பேருடைய கடைகளை பார்த்துருக்கலாம், வியாபார ஸ்தலங்களை பார்த்துருக்கலாம், அவருடைய வாழ்க்கை முறையை பார்த்துருக்கலாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் 20 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே வாழ்க்கை முறை தான், அதே உணவு முறை, அதே பேச்சு, அதே நடத்தை, அதே பழக்கம். ஏன்னா அவங்க புத்தியை சம்பாதிக்கணும்னு எண்ணம் இல்லையே தவிர, எண்ணம் இல்லையே தவிர பாருங்க, பணத்தை சம்பாதிக்கணும் பணத்தை சம்பாதிக்கணும் தான் நினைக்கிறாங்க. புத்தியை சம்பாதிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்போ நாம நம்மளுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தணும் அப்படின்னா புத்தி பிரதானமாக இருக்கிறது, புத்தி பிரதானமாக இருக்கிறது. நாம எதுக்கும் கலங்கக்கூடாது. அந்த புத்தி நமக்கு வரணும். ஏன்னா யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவர் தேவன் தான். ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரி புத்தியாக நடக்க முடியலையே, ஞானமாக நடக்க முடியலையே, அடுத்தவர்களை எழும்பி பிரகாசிக்கிறாங்களே, நான் இன்னும் அப்படியே இருக்கிறேன் ஆண்டவரே, அதே வேலை, அதே ஸ்தலம், அதே ஸ்தானம், இன்னுமே வாழ்க்கையிலே முன்னேறவே முடியல. யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரிடத்துல நாம் கேட்க கடவோம், அவரிடத்துல யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை அப்படின்னு போட்டிருக்கு. சரிங்களா? சவால்களை சந்தித்தாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். சவால்களை சந்திக்கணும், சந்தித்தாதான் நமக்கு ஒரு கம்ஃபர்டான இடத்துல இருந்துட்டோம்னா நம்ம நிறைய கற்றுக்க முடியாது. இப்போ கப்பல் எதுக்கு கட்டியிருக்காங்க? கப்பல் பல கோடி, 100 கோடிக்கு மேலெல்லாம் கப்பல் கட்டுறாங்க. அந்த கப்பல் எப்போ துறைமுகத்தில் இருக்குதோ அந்த துறைமுகத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த கப்பலுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல பல கோடி ரூபாய் செலவழித்து விமானத்தை கட்டுறாங்க. அந்த விமானம் விமான நிலையத்தில் இருக்கிற வரைக்கும் அதனுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த கப்பலும் விமானமும் துறைமுகத்திலையும் விமான நிலையத்திலையும் இருக்கிறதுக்கு தான் அது கட்டப்பட்டிருக்குதா? அப்படி கிடையாது. கப்பல் அந்த பெரிய அலைகளை உண்டாக்கக்கூடிய ஆழமான சமுத்திரத்தில் பயணிக்கணும், பல புயல்களை எதிர்கொண்டு அடுத்த கரையை அடையணும். அதுதான் கப்பலுடைய இலக்கு. அந்த விமானம் ஆகாய மார்க்கமாக சென்று அடுத்த ஸ்தலத்திலே பயணிகளை இறக்கி விடணும். அது அந்த விமானத்தோட இலக்கு. அப்ப விமான ஸ்தலத்திலே இருந்தா அது பாதுகாப்பா இருக்கும், ஆனா பிரயோஜனம் ஒண்ணுமே இல்லை. அப்ப தேவன் நமக்கு கொடுத்துருக்கிற அந்த மூளையை பயன்படுத்தணும், இறங்கி வேலை செய்யணும், களத்துல யுத்தத்திலே களம் காணணும். நிறைய பேர் யுத்தத்துக்கு வரவே மாட்டாங்க, யுத்தத்துக்கு வரவே மாட்டாங்க. எனக்கு இந்த சம்பளம் போதும், எனக்கு இந்த வாழ்க்கை முறை போதும், அவங்க எழும்ப முடியாது, எழும்ப முடியாது. சவால்களை சந்தித்தாதான் சாதனையாளர்களாக நாம் மாற முடியும். அப்ப சவால்களை சந்திக்கிறவர்களாக நாம் இருக்கணும்னா புத்தி பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. ஒருவன் அந்த இருப்பு கோடாரியை தீட்டாம போனா 10 மடங்கு பலத்தை அதிக பிரயோஜனப்படுத்த வேண்டியதா இருக்கும். அப்ப நாம புத்தி உள்ள பிள்ளைகளாய், ஒளியின் பிள்ளைகளாக இருக்கிற சமயத்தில் அதே சமயத்தில் புத்தி உள்ள பிள்ளைகளாக இருக்கணும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீதிமானாக மாற பிரயாசப்படுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு புத்திமானாக மாற நாம் பிரயாசப்படணும். நாம் வெற்றி பெற தகுதியானவர்கள். ஏன்னா எந்த வெற்றியாளருமே முதல்லையே வெற்றி பெற்றது கிடையாது. எந்த ஒரு வெற்றியாளருமே சாதனையாளருமே முதல் ஸ்டெப்லேயே வெற்றி பெற கிடையாது. எந்த கொம்பனா இருந்தாலும் சரிதான், அவன் பல அடிகளை விழுந்து, ஆபிரகாம் லிங்கன்லாம் 10 முறை தோல்வி, அவருடைய வாழ்க்கையிலும் சரி எலெக்ஷன்லையும் சரி எவ்வளவோ தோல்வி. ஆனால் கடைசியில் எழும்பி பிரகாசித்ததே நாம பார்க்கலாம். சோம்பேறித்தனமாக ஒரு காரியத்தை நம்ம தொடங்காமல் இருக்கக்கூடாது. தொடங்கணும், அதை செய்யணும், பிரயாசப்படணும். பயந்தோம்னா நம்ம வாழ்க்கையிலே ஜெயிக்க முடியாது. புத்தி இல்லை அப்படின்னா ஜெயிக்க முடியாது. புத்தி இல்லை அப்படின்னா ஜெயிக்க முடியாது. நீதிமொழிகள் 26:13 வசனம் அழகா சொல்லுது, சோம்பேறிய முன்னேறாம இருக்கான் ஒருத்தன், ஏன் அப்படியே இருக்கான்னா நீதிமொழிகள் 26:13 நல்ல வசனம் இருக்குது. வழியிலே சிங்கம் இருக்கும், நடுவீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்கிறான். வழியிலே போனா சிங்கம் கடிச்சிரும், போனா துன்மார்க்கர் என்ன கொன்றுவாங்க, பயங்கர்கள் என்ன கொன்றுவாங்க, அப்படி இருந்தா முன்னேறவே முடியாது. அதான் மத்தேயு 25:4 உவமையில என்ன சொல்றாரு? 10 கன்னிகைகள்ல 5 கன்னிகைகள புத்தி உள்ள கன்னிகைகள்னு சொல்றாங்க. அந்த புத்தி உள்ள கன்னிகைகள் தான் சரிங்களா, நீதி உள்ள கன்னிகைகள்னு போடாம புத்தி உள்ள கன்னிகைகள்னு போட்டிருக்கு. இந்த புத்தி இருக்கும்போது நீதி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். முதலாவது கர்த்தருடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள் அப்படின்னு போட்டிருக்கு இல்லையா? அப்ப நீதியை தேடும்படியாக அவருடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிறாங்க. அப்ப புத்தி உள்ள கன்னிகைகளாக நாம் இருக்க ஆசைப்பட வேண்டும். ரோமர் 12:1 ஆராதனை செய்யணும்னா அது புத்தி உள்ள ஆராதனையா இருக்கணுமா? ஆண்டவர் என்ன சொல்றாரு அங்க? புத்தி உள்ள ஆராதனையை அவர் வரைமுறைப்படுத்துறதை பார்க்கலாம். அடுத்து 1 கொரிந்தியர் 3:10 புத்தி உள்ள சிற்பாசாரியை போல, புத்தி உள்ள சிற்பாசாரியை போல நான் அஸ்திபாரம் போட்டேன். அந்த மத்தேயு மலைப்பிரசங்கத்தில் முடிக்கிறார் இல்லையா? என் வார்த்தைகளை கேட்டு கவனமாய் கை கொள்கிறவன் எவனோ அவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான். அப்ப புத்தி வாழ்க்கையில பிரதானமாக இருக்கிறது. 1 தீமோத்தேயு 3:11 தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். 1 தீமோத்தேயு 3:11 தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். அதனால நாம பல சமயத்தில் நாமே தப்பு செஞ்சுட்டு அந்த தப்புக்கு காரணம் சாத்தான்னு சொல்கிறோம், நம்மளுடைய சோதனைக்கு காரணம் தேவன்னு சொல்கிறோம். அப்படி கிடையாது. யாக்கோபு 1:14 அவனவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அதனால் நாம் வெற்றி பெறணும்னா வெற்றியாளர்களுடன் பழகுங்கள். பாசிட்டிவாக பேசுகிறாங்க இல்லையா? சில பேர் எப்போ பார்த்தாலும் தேவையில்லாத பேசுவாங்க. அரசியல் பேசிக்கிட்டு, தேவையில்லாமல் டிவி பார்த்துட்டு, சீரியல் பார்த்துட்டு, சினிமா பார்த்துக்கிட்டு, சினிமா பாட்டு கேட்டுக்கிட்டு, தேவையில்லாத காரியங்களை பேசிட்டு, பிரயோஜனம் இல்லாத காரியங்களை பேசிட்டு பேசுகிறவங்களோட பழகாதீங்க. வார்த்தைகளை பேசுகிறவங்கள, ஜீவனை பேசுகிறவங்கள, நல்ல வார்த்தையை பேசுகிறவங்கள, எதையும் பாசிட்டிவாக எதிர்கொள்கிறவங்கள, வாழ்க்கையில ஜெயித்தவங்களை அவர்களோடு பேசுங்க. தேவையில்லாதவர்களோடு உங்கள் பேச்சை நீங்கள் குறைக்கும் பொழுது தேவன் உங்களோடு இடைபட வல்லவராக இருக்கிறார். தேவன் உங்களோடு கூட இடைபட வல்லவராக இருக்கிறார். அப்போ இந்த காலை வேளையில நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நீதிமானாக வேண்டும் என்று பிரயாசப்படுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு புத்திமானாக மாற வேண்டும் என்று பிரயாசப்படுங்கள். சரிங்களா? புத்தி உங்களை வாழ்க்கையில ஒரு செழிப்பை கொண்டு வரும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஆமென்.